என்னுடைய பேர் வந்து ரத்னசிங்கம் முரளிதரன். வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளரும் யாழ் மாவட்ட பிரதிநிதியுமாகிய நான் தெரிவிக்க இருப்பது என்ன சொன்னால், யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டம் உட்பட ஏனைய 5 மாவட்டங்கள் மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம் உட்பட வடமாகாணத்துக்கான காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் பிரதிநிதிகள் இன்றைக்கு மாலை 5 மணிக்கு நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்காக ஏற்பாடு செய்கிறோம். எங்களோட இதன்படி நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கனகாலமாக விண்ணப்பித்தாலும் எங்களுக்கு சந்தர்ப்பம், அவரை சந்திக்கிற சந்தர்ப்பங்களுக்குன்னே நான் இன்றைக்கு 5 மணி தான் ஒதுக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு 5 மணிக்கு எங்களை சந்திப்புகள் இருக்குது. எங்களை வந்து குறிப்பாக வந்து நாங்கள் வந்து கதைக்க போகிறது காணி விடுவிக்கப்படாத மக்கள காணிகளும் ஏற்கனவே விடுவித்த காணிகளும் இன்று வரைக்கும் விடுவிக்கப்பட உத்தியோகபூர்வமாக விடுவிக்கப்பட சொன்னாலும் ஆனால் மக்கள் அங்கே மீளக்கூடிய அளவுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கணும். அந்த விஷயங்கள் சம்பந்தம் தான் கதைக்க போகிறோம். முக்கியமாக நாங்கள் கதைக்க போகிறது எங்களோட சம்பந்தப்பட்ட அந்த நாங்கள் போய்க்கல எங்களோட காணியால் பாதிக்கப்பட்ட மக்களும் வரையணும், ஒரு பிரதி வரையணும், பலாலியிலேருந்து வரையினம், தையிட்டிலிருந்து வரையினம், காரைநகர்லேருந்து வரையினம். அதேபோல் வவுனியாவிலிருந்து வவுனியா மாவட்டத்து பிரதி ஒரு பிரதி வருகின்றார், மன்னார் பிரதி 2 பேர் வரையினம், முல்லைத்தீவு பிரதி 2 பேர், கிளிநொச்சி பிரதி 2 பேர். அப்போ நாங்கள் கதைக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ அண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து அந்த தையிட்டி பிரச்சனை வந்த நேரத்துலையும் வந்து அந்த பிரச்சனையை வந்து காணியை வந்து மக்களுக்கு கொடுக்க வேணும் அல்லது அந்த விகாரை அகற்ற வேணும்னு சொல்லி கதைச்ச இடத்துல ஆளுநர் சொன்னவர் என்னென்னால், அது மக்கள் வந்து மாற்று காணிக்கு ஓமென்று சொல்லிட்டு சொல்லி அதில் வந்து ஆளுநர் வந்து தெளிவாக சொல்லிக்கணும், மக்கள் எந்த மாற்று காணிக்கு ஓமென்று சொன்ன வேண்டும். ஆனால் நான் மக்களை நாங்கள் சந்திச்சு கேட்டோம், மக்கள் சொன்னது நாங்கள் மாற்றுக்காணி ஓமென்று சொன்னாங்கல்ல. ஆனால் தாங்கள் சொன்னது எப்படி என்று சொன்னால், ஏற்கனவே 20 பரப்பு காணி விகாரைக்குரிய காணி ஏற்கனவே இருக்குது. அதை விட அந்த 20 பரப்பையும் விட 150 பரப்பு மக்களுக்கு சொந்தமான அன்னளவான 150 பரப்பை வந்து பிடிச்சி தான் விகாரை கட்டப்பட்டிருக்குது. அந்த வகையில் மக்கள் அவைய சந்திச்சு கதைச்சு சொன்னதான்னு சொன்னால், நீங்கள் சரி எங்களை காணிக்குள்ள விகாரை கட்டிட்டீங்கள், சரி அந்த கட்டின விகாரை உடைக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய எங்களில் அந்த நீங்கள் 20 பரப்பு காணியை நீங்கள் அந்த விகாரையோட சேர்த்து எடுங்க, எடுத்து போட்டு ஏற்கனவே விகாரைக்கு இருந்த 20 பரப்பையும் உங்களுக்கு தர வேணும், அந்த அது எடுத்ததுக்கு பதிலாக தர வேணும். அதை தவிர ஏனைய 130 பரப்பும் விட வேணும் தான் தையிட்டி அந்த காணி உரிய மக்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் அங்கே அந்த விஷயம் அங்கே சொல்லப்பட இல்லை. ஆளுநர் வந்து அந்த இடத்துல அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தால் ஏதோ ஒரு முடிவு ஜனாதிபதி எடுத்திருப்பார். இவர் வந்து மக்கள் மாற்றுக்காணி போகணும்னு சொல்லி வரணும், அதை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டார். அது வந்து எங்க அந்த விஷயம் சம்மந்தம் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு அது பூர்ண விளக்கமும் தர வேண்டிய தேவை சொல்ல வேணும். அதே போல காரைநகரை பொறுத்தவரை காரைநகரில் வந்து அந்த மடத்து வளம் என்று சொல்றது 1985ஆம் ஆண்டு வீடு அபிவிருத்தி அதிகார சபையால் வந்து அது அந்த காணியை அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. 85ல இருந்த மக்கள் 85 20 ரொம்ப இடம்பெயர்ந்திருக்காங்க முதல் கட்டமாக. அப்புறம் 90ஓட முழுமையாக இடம்பெயர்ந்திருக்காங்க. இன்றைக்கு அந்த இடம் வந்து சீனோர் கொம்பனிக்கு முன்னால் 44 பேருக்கு சொந்தமான காணி வந்து இன்றைக்கு வந்து அந்த நேவிக்காரன் நேவி தான் பிடிச்சி சும்மா தான் இருக்குது. அப்போ நேவி மக்கள் நேவியை கேட்டுருந்தா மக்கள் சொல்லியிருக்கணும், எங்களுக்கு மக்களை சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு காணி தேவையில்லை, சம்பந்தப்பட்டவர்கள் எங்களை விட சொன்னால் அங்கே விடுவோம். அப்போ அது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் தெளிவாக அவர்கள் அறிக்கைப்படுத்தி கொண்டு ஆளுநர் கொடுத்திருக்கணும். அது கொடுக்கும்போது ஆளுநர் சொல்லியிருக்கிறார், உங்களை ஒரு கிழமை சந்திக்கணும். அந்த கடிதம் வழங்கப்படும். அது மக்கள் கேட்டாச்சுன்னா அதை நீங்கள் தோட்டம் செய்யணும்னா அது ஆட்கள் குடியிருந்த காணி, அதுக்காக அப்படி தோட்டம் செய்ய முடியும். அதுக்காக மக்கள் போனாலும் 5 மணி அப்புறம் வலிக்கிறது இருக்கலாது. அப்போ சும்மா பேருக்கு பேர் கணக்கா விடுவிக்கப்பட்ட நீங்கள் உத்தியோகம் சொல்லி போட்டும் அந்த காணி அன்றைக்கு விடுவிக்கப்படாம வச்சு விடுவிக்காத இருக்கிறீங்க. அப்போ அதுக்கு என்ன முடிவு சொல்ல போறீங்க? அடுத்த பிரச்சனை வந்து அச்சுவேலிருந்து வசாவிளான் அதுக்குள்ளார பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதை துறக்கப்பட வேண்டும். தொடர்ந்து அந்த பாதை ஒன்று விஷயங்கள் கதைக்கப்படும். அது யாழ் மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள். யாழ் மாவட்டத்துக்கு அப்பால உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சிலாவத்துறையில் வந்து 91ஆம் ஆண்டு அந்த பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட 90 முஸ்லீம் மக்கள் சொந்தமான காணி, கிட்டத்தட்ட அதில் முஸ்லீம் மக்களுக்கு சொந்தமான காணி ஒரு 35-40 குடும்பத்துக்கு சொந்த காணியை வந்து இன்றைக்கு கடற்படை முகாம் வச்சு வச்சிருக்குது. இப்போ அதுக்குள்ள வந்து அவை மையவாடியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த காணி வந்து விட சொல்லி சொல்லியும் இன்னும் இன்றைக்கும் விடுவதே இல்லை. அந்த பிரச்சனை சம்பந்தமாகவும் நான் கதைக்க இருக்கிறோம். அதே போல்
இன்றைக்கு வடக்கு கிழக்கில், குறிப்பாக வடக்கில் இவ்வளவு காணி, எத்தனை ஏக்கர் காணி தனியாருக்கு சொந்தமான காணி பாதுகாப்பு தரப்புகளிடம் இருக்குது?
வடக்கு கிழக்கு சாரி வடமாகாணத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட என்ன பொறுத்தளவில் அன்னளவாக பார்த்தாலும் ஒரு 7500 8000 ஏக்கருக்கு மேலே மக்கள் காணி இருக்கிறது. 4-5 மாவட்டம், 5 மாவட்டம் உட்பட வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டும் 3500க்கும் மேற்பட்ட நிலங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டும் இருக்குது. முல்லைத்தீவில் வந்து கோத்தபாய முகாம் அமைக்கப்பட்ட காணி வந்து 650 ஏக்கர் கடற்கரை வட்டுவாகலில் இருக்கின்றது. அது தவிர அங்கே வவுனியாவில் இருக்குது, செட்டிக்குளம் சைடில் நிறைய இருக்குது, வவுனியாவில், மன்னாரில் இருக்குது, சிலாவத்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சியில் ஆக்கிரமிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் வந்து சுருக்கமாக சொல்ல போனால் அரச பண்ணை, விவசாய பண்ணை, வட்டக்கட்சி பெருந்தோட்ட பண்ணை வந்து முழுக்க இன்றைக்கு அரசு உள்ள கட்டுப்பாடு இருக்குது. அதை விட இதுக்குள்ளே இருக்குது, எங்கே என்ன சொன்னால் முட்கொம்பனுக்கு இருக்குது 100 ஏக்கர் தென்னந்தோட்டங்கள். அன்னளவாக பார்த்தாலும் வடக்கு வானம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 7500 8000 ஏக்கருக்கு மேலே அரச படைகள்கிட்ட கிடக்குது மக்கள் காணி. அந்த காணிகள் அதுக்கு மேலே இங்கே வடமாட்சி கிழக்கு பிரதேசத்தில், வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலே அன்னளவாக கிட்டத்தட்ட வந்து நான் நினைக்கிறேன் வடமராட்சி கிழக்கு பிரதேசம் மட்டும் 1000 ஏக்கருக்கு மேலே கிடக்கு காணிகள் கிட்ட வச்சிருக்கேன். இல்லை, சுருக்கமாக சொல்ல போனால் இராணுவம் மட்டும் இல்லை, இராணுவம், வனஜீவ திணைக்களம், வன இலகா பாதுகாப்பு திணைக்களம் எல்லாம் பார்த்தாலும் அது 1000 ஏக்கர் வரும் வடமராட்சி கிழக்கு வரும். அப்போ இதுக்கு தான் பிரச்சனை காணி. இந்த விஷயம் சம்மந்தம் தான் நாங்கள் கதைக்க போகிறோம். காணி விடயங்கள் சம்மந்தமாக தான் இன்றைய கதைக்கிறேன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஒரு பிரச்சனை இருப்போம்.
வடமராட்சி கிழக்கு பிரதேசம் சார்ந்து நான் போகிறபடியால் என்னொரு விடயத்தை நான் கையாளலாமல் நான் யோசிக்கிறேன். அந்த வகையில் வந்து 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பெருமெடுப்பில் செய்ய வழிகிட்ட பருத்தித்துறை மருதங்கேணி பிரதான வீதி மருதங்கேணியிலிருந்து அம்மன் வேணா 16 கிலோமீட்டர் வீதி வந்து மிக படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதி சம்பந்தமாகவும் நாங்கள் கதைக்க வேண்டியது. ஏற்கனவே பல ஒருங்கிணைப்பு குழுக்களை கதைச்சு அந்த வீதியை திருத்தி கொடுக்க சொல்லி நிதி வந்ததாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் இன்று வரைக்கும் அதை திருத்தாமல் தான் இருக்கணும். அதால் வந்து வைத்தியசாலையிலேருந்து நோயாளரை கொண்டு போகிறதுக்கே பெரிய சிரமப்பட்டு கொண்டு இருக்கணும். அப்போ அந்த வகையில் நாங்கள் அன்றைக்கு வைத்தியசாலை நண்பர் சங்க கூட்டத்தில் கூடி எங்களுக்கு வைத்தியசாலை சொல்லப்படுகின்றால் தங்கள ஆம்புலன்ஸ்கள் வந்து ஒரு நோயாளியை வந்து வேகமாக கொண்டு போக முடியலைன்னு சொல்லி தாங்களும் பலதரப்பட்ட கடிதங்கள் அனுப்பி இந்த பிரயோசனம் இல்லை என்று. அப்போ அதை சம்பந்தமாக நாங்கள் செய்ய. அந்த ரோட்டு வந்து கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு கிலோமீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் செய்கிறதுக்கு 8,02,92,000 ரூபா, சுருக்கமாக சொன்னால் 8,03,00,000 ரூபா செலவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு 8,03,00,000 ரூபா செலவு செய்யப்பட்டால் 16 கிலோமீட்டருக்கும் எவ்வளோ வருமானு நீங்களே அதை கணக்கிட்டு பாருங்க. ஆனால் ரோட்டு மிக படுமோசமான கேவலத்தில் கிடக்கு ரோட்டு. அப்போ அந்த ரோட்டு செய்யணும்னு சொன்னால் இன்று வரைக்கும் செய்யலாம். இவர்கள் அந்த ரோட்டு செய்ய முடியலை என்றால் நாங்கள் அதுக்கு எதிராக வந்து இவர்களுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை. இப்போ எல்லாம் சட்டப்படி தானே போகுது. நாங்கள் ஒரு பொதுநல வழக்கைத்தான் மேற்கொள்ளாமல் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கோம். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பொதுநல வழக்கை வந்து வடமாட்சிகளுக்கு பிரஜைகள் கொண்ட சார்பில் அந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்யலாம் முடிவுக்கு வந்திருக்கிறோம். அது வெகு விரைவில் அது இவர்கள் இந்த ரோட்டுக்கான ஒரு முன்னாயத்த ஏற்பாடுகளை செய்யாத ரோட்டை செய்து முடிக்கலைன்னு சொன்னால் அது பிரதேச உட்பட பிரதேச தான் அது பொறுப்பு. பிரதேசங்கள், பிரதேச சபை அனைவருக்கும் முன் நாங்கள் வழக்கு தாக்கல் சேவை ஏற்படும். கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செய்வோம். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இருக்காது. நாங்கள் பிரஜை குழுவால் வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடுகளுக்கும் ரோட்டு செய்து முடிக்கலைன்னு சொன்னால் இது வந்து மிக பாரதூரமான மோசடி நடந்திருக்குது. அந்த மோசடியை நீங்கள் வழியாக கொண்டு வரணும். ஏன் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கு? உங்களுக்கு காசு ரோட்டை திருப்பி சொல்லி காசு வந்ததாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் நீங்கள் இன்று வரைக்கும் அந்த ரோட்டை செய்யாமல் தான் வச்சிருக்கோம். அதற்கு காரணம் உங்களுக்கு சொல்லணும் என்னன்னு. அந்த தகவலை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். தகவலை சில போட்டும் இருக்கோம், சில எடுத்தும் இருக்கிறோம். இன்னும் எடுக்கிறது முயற்சி கொண்டிருக்கோம். அந்த வகையெல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் ஒரு 4ஆம் மாதத்துக்குள்ள அந்த ரோட்டை செய்ய முடியலை, செய்யலை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் வழக்கு நோக்கி போக வேண்டிய தேவை தான் எங்களுக்கு ஏற்படும்.
இந்த ஆளுநர் சொன்ன கருத்துக்கும் அர்ஜுனா சொன்ன கருத்துக்கும்
விகாரம் இடிக்க முடியாது, அது நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்தில் வேற உடைக்க இயலாது, அது இருக்கணும்னு சொன்னாங்க. அப்படி என்ன சொன்னால் நான் அர்ச்சனா பார்த்து நான் கேட்கிறேன். அவர் தான் சொன்னவர் தனக்கு 10 ஏக்கர் காணி இருக்குது பெரிய விழாவில். தன்னுடைய 10 ஏக்கர் காணியை சரி நீங்கள் அந்த விகாரைக்கு அந்த நீங்கள் விகாரைக்குள்ள காணி மக்களுக்கு அந்த 10 ஏக்கரா குறித்து கொடுக்க முடியுமா? அவர்கள் கொடுப்பாரா? உண்டு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் அன்னளவாக எனக்கு தெரிஞ்ச வகையில் 40,000க்கு மேற்பட்ட மக்கள் காணி இல்லாமல் காணியற்ற மக்களாக இருக்கணும். அந்த மக்களுக்கு காணியை கொடுக்க முடியுமா? அல்லது போனால் அர்ஜுனாக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். மண்டதீவில் வந்து கடற்படை வந்து மீன்பிடி துறைமுகத்தை வந்து 90ஆம் ஆண்டில் பிடிச்சி இட்ட வரைக்கும் வச்சிருக்கின்றது. அவங்க மீனவர் அந்த மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் கட்ட முடியாமல் ரெண்டு கரைக்கும் படகு கட்டப்பட்டிருக்கு. வந்து அந்த ஒரு எம்பி தானே, அப்போ அவர் அதை பெற்றுக் கொடுக்கலாமே, அதை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறப்ப ஸோ ஒரு காணி விஷயம் நான் சவாலாக சொல்கிறேன். அது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கிற 6 பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் ஆறுட்டுமே முழுமையான காணி விவரம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வச்சிருக்க எங்கள்கிட்ட இருக்க விவரம் அவர்கள்ட்ட இல்லை. நாங்கள் அன்னளவாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மக்களில் காணிகளை, அதாவது முப்படையினரும் ஆர்மி, நேவி, போலீஸ், விமானப்படை வச்ச காணிகள் நாங்கள் தலைவர் இருக்கிறது. அது தவிர வனஜீவராசி திணைக்களம், வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மக்கள காணிகளை சுவீகரிச்சிருக்குது. அந்த காணி சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், சுண்டிக்குளத்தில் இருந்து கொக்கு, அதாவது கொக்குலா நாயாறு கொக்கு தொடுவா வரைக்கும், கொக்குலா வரைக்கும் அந்த கலப்பு வந்து பறவைகள் சரணாலயம் வருது. கிட்டத்தட்ட பார்த்தாலும் அப்படி குறைஞ்சது 50-56 கிலோமீட்டர் தூரமான அந்த கலப்பு பிரதேசம், மக்கள் இறால் பிடிக்கிற அந்த கலப்பு பிரதேசங்கள் வந்து பறவைகள் சரணாலயமாக்கப்பட்டிருக்குது. அங்கால போனால் முல்லைத்தீவு கொக்குழாய்க்குள்ள பார்த்தா அங்கால ஃபாரஸ்டின் பக்கம் ஒரு சிக்கல், அங்கால வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம், மற்றது இவங்கள் 6 தொல்பொருள் திணைக்களங்கள், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக இவை யார்கிட்டையுமே ஒரு முழுமையான தரவில்லை, மாவட்ட ரீதியாக தரவில்லை. வடமராட்சி கிழக்கில் பெருநில பிறப்பு உங்களுக்கு தெரியும். அதாவது ஃபைரஸ் கோட்டுன்னு சொல்லப்படுற கோரியடியில் இருந்து J432 இருந்து J435 Sundikulam வரையான பிரதேசம் தேசிய பூங்கான்றது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், புதுக்காடிலே போட்டுருக்காங்க, புதுக்காடில் போட்டு போட்டு காட்டுங்க தேசிய பூங்கா எப்படி போகிறான் சுண்டிக்குளத்துக்கு கண்டு சாலையில் சந்தையில் போட்டு காட்டியிருக்காங்க. அப்போ ஒரு தேசிய பூங்காக்கெல்லாம் மக்கள் இருக்க முடியாது, அது மக்களுக்கு விளங்குதில்லை. அவன் பொறுத்த நேரத்தில் எழுப்புவான் மக்களை வச்சு. ஒரு பறவைகள் சரணாலயம்னா அதுக்கு மக்கள் இருக்கலாம், பறவைகளுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது. ஆனால் தேசிய பூங்கான்னா அங்கே மக்கள் இருக்க முடியாது. ஆனால் தேசிய பூங்கா போட் போடப்பட்டிருக்குது. இப்போ காலப்போக்கில் மக்களை எழுப்பலாம், ஒன்றுமே செய்யல சட்டப்படி. அப்போ இதுகளை கதை கோணம் அர்ஜுனா. இந்த விஷயங்கள் தெரியலைன்னா இந்த சம்பவம் விரட்டுங்க வரும். அவர் வந்தாலும் கூட்ட காட்டு அவங்க எங்கே என்ன பிரச்சனை அது அது தவிர அதுக்கு அப்பால இங்கே வேலணையில் வந்து மண்கும்மால 600 ஏக்கர் காணி, 600 ஒரு தனியாருக்கு சொந்தமான 600 ஏக்கர் பரப்பு, 600 பரப்பு காணியை வந்து கலப்பட முகாம் அமைக்கப்பட்டிருக்கு. இதுகளை பற்றி கதைக்கவில்லை ஒரு மக்களை, இதுகளை எடுத்து கொடுங்க நீங்கள் சம்பந்தமாக.
அதாவது தையிட்டி விகாரியை இடிப்பதற்காக அளவாங்கு கோடாரிகளுடன் வருமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்ததாக போலி செய்தி உருவாகி இருந்தது. இதற்கு பின்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறாரா?
அது அவர் வந்து அர்ச்சுனா ராமநாதன் சில வழி அப்படி கதைச்சதால அவரை சாட்டியும் யாரும் செய்திருக்கலாம். அதை நாங்கள் சிலமாக அவர் தான் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் அவரையும் இருக்கலாம், அல்லது அவருக்கு அவரை சாட்டி யாரும் செய்திருக்கலாம். அதை நாங்கள் சிலமாக அவர் தான் என்று சொல்ல முடியாது. எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குன்னா அது அவனை கொலை வைக்கிறதுக்காக அவனையும் செய்திருக்கலாம். நான் அவனுடைய கதைக்கிறேன்னா அவன் சின்ன பையன் தானே, என்னோட 10 வயசு இளமை அவன், அது அவன் என்று சொல்கிறேன். அவன் நம்பி நான் சாதாரண மகன், அதான் அவன் என்று சொன்னால் அதை குறையக்கூடாது. சின்ன பையன் அவன், அப்போ அதில் குறையக்கூடாது. அதான் அவன் என்று கதைச்சிட்டேன். அதான் பிரச்சனை. என்ன சொன்னால் அது அவ அங்கே கொலை வைக்கிறதுக்காக வேண்டியும் சில பேர் செய்திருக்கலாம். எனக்கு அது அந்த புலானா பார்க்க அது வெளிநாட்டிலே இருந்தாரோ ரெண்டையும் முட்டி மோத வைக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அது அது ரெண்டு பேரும் மோதப்படணும் மாதிரி தான் நடக்க. ரெண்டு பேரும் மோதிக்கொண்டா இருக்கிறாங்க. சில நான் ரெண்டே கதைக்கிறது நாளைக்கு இந்த வளர்த்த போட்டு அச்சா என்ன வளர்த்து வாங்கலாம், அது பிரச்சனை இல்லை. நான் அவர் காணி வரம் தேவைன்னு சொன்னால் கொண்டே காட்டுறேன். நான் இந்த அனந்ததீவில் இருக்குது. அனந்ததீவில் வந்து அனந்ததீவு இராணுவத்துறையில் ஒரு தனிநபருக்கு சொந்தமான 4 வரப்பு காணியில வந்து அவன் நேவி இருக்கிறான். அந்த தனிநபர் இன்றைக்கு பூர்வத்துறையில் வாடகை வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த விஷயங்களை அவர் கதைக்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ இதில் காணி விஷயம் தேவைன்னா என்ன கேட்கலாம், என்ன கேட்டால் காணி விஷயம் கொடுக்கலாம். அவருக்கு
இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லுங்க. அந்த நாகர்கோவில் நாச்சிமார் கோயில் காணி இருக்குதானே
426 வணக்கம். அல்லாத மேற்கோதரியே இல்லை. அந்த கிராம சபை பிரிவுக்கு வர நாச்சிமார் கோயில் முந்தி தாளையம் கோயில்னு சொல்கிற வியாக்கத்தை தாளையம் இருந்த அதில் அதுக்கு வந்துக்கிட்ட இப்போ ஆமை 96ஆம் ஆண்டில் பிடிச்சா ஆமைதான் நிறையா இருக்குது போல இருக்குது. அந்த காணியும் விடாமல் இந்த கோயிலும் ஒப்படைக்காமல் இன்றைக்கும் படதான் வச்சிருக்கு. அந்த கோயிலையும் வந்து மக்கள் சம்மந்தப்பட்ட மக்களோட அந்த படையை ஒப்படைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும். சம்மந்தம் அதுகள் சம்மந்தமாக எல்லாம் நிறைய காணி பிரச்சனை வடமாச்சிகள் எவ்வளோ ஆமை வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனை நான் கதை கேட்டாலும் வந்து வடமாச்சி பார்க்கட்டுக்கும் வந்து பார்த்து எவ்வளோ இந்த மணக்காடையிலேருந்து சுண்டு கிளம்புற எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, கடற்கரை முழுக்க பாயிண்டாக இருக்குது. இந்த காரணம் இருக்குது, மாதையில் இருக்குது, இளவால் இருக்குது, ஒரே பாயிண்ட் தான் எனக்கு நேவிக்கார மாதிரி கிடக்கணும். அதில் சண்டை நான் நினைக்கிறேன். அதில் போய் கதை இல்லையா? வெத்திலக்கணையில் வந்து 15 குடும்பத்துக்கு சொந்தமான கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் மேற்பட்ட காணி இன்று வரைக்கும் நேவின்ற ஒரு பெரிய தளமாக இருக்குது. அது நினைக்கிறேன் பருத்துறையிலேருந்து சாலை வரையான கொண்டோட அவ தான் கட்டுப்படுத்திக்கணும். இப்போ இந்த முதுகல் கதைக்கிறதை பற்றி சும்மா அவர் தான் கதைக்கிறான். காணி பிச்சைக்காக குழப்பம் கதையக்கூடாது. கதைச்சால் அவர் தரவோட கதைக்கணும், தரவை காட்டி கதைக்கணும். இந்த இந்த இடத்துல இப்படி இந்த கிராம சேவை இந்த இந்த பிரதேச பிரிவில் இந்த கிராம சேவை அலுவலர் பிரிவில் இந்த இவ்வளோ காணி இவ்வளோ வச்சிருக்கான், எப்போ விட போறீங்கன்னு கேட்கலாம் தானே. அதாவது அது யாருமே கேட்கல இல்லை. அர்ச்சனா மட்டும் கூட சொல்ல இல்லை. அர்ச்சனா குழப்பினாவுடைய ஏனைய எங்கட மற்ற எம்பி மேலும் அது பெரிய கதைக்கே இல்லை. அதுதான் வேதனையான விடயம். ஒரு காணி விடயம் கதைக்க போய்க்கல நீங்கள் ஒரு மாவட்டம் சார்பாக முழு விஷயத்தையும் கொண்டே கதைச்சிருக்கணும். ஆனாலும் அப்படி கதைக்க இல்லை. கதைக்கணுமோ கதைக்க வேணுமோ உங்களுக்கு தெரியாது. இன்றைய நிலைமையிலே அரசியல் கட்சி எல்லாம் ஒரு மந்த கதையாக தான் கிடக்குது.